ஹலோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறது இந்த வீட்டு தோட்டத்தில் இருக்கிற மஞ்சள் தோட்டத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது வந்து என்னுடைய புதிய ஒரு முயற்சியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மஞ்சள் தோட்டத்தை வந்து உருவாக்கி இருக்கிறேன். இப்போ ஹோம் கார்டனிங் என்றாலே எனக்கு சரியான விருப்பம். ஏன்னா அதை செய்கிறதுல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். அந்த ஒர்க் முடிஞ்சு வந்த பிறகு நான் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறது வழக்கம். அதே மாதிரி இப்போ மஞ்சளில் வந்து நான் இந்த முறை எந்த அளவுக்கு ஹார்வெஸ்ட் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். பார்க்குறது அழகாக தான் இருக்குது. ஆனால் நோய் அடிக்கும் என்றும் சொல்கிறாங்க. இதில் ஹார்வெஸ்டிங் பீரியட் வந்து சரியாக 9 to 10 months இருக்கும். மஞ்சள் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கன் அதாவது இலங்கைக்குரிய பச்சை மிளகாயும் வந்து நான் பயிரிட்டிருக்கிறேன். அது வந்து இப்போ பூக்க ஆரம்பிச்சிட்டுருக்கு. இதில் ஹார்வெஸ்ட் வந்து கூடிய விரைவில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். பார்க்குறதுக்கே ஒரு வடிவான வியூ. நீங்களும் அந்த ஹோம் கார்டனிங்கை வந்து கட்டாயம் செய்யுங்க. ஓகே கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.